வாழ்வோம் வாழி. அதுக்கு பிறகு மந்திர மாந்திரீகம் ஏவல்கள்லாம் செய்வாங்க. அது சொல்ல முடியாது, நிறைய காசு கொழுப்புலாம் இருந்து அந்த மாதிரி எல்லாம் செய்ய தோணும். அப்ப யாராவது மந்திரவாதியை வச்சு ஒரு ஏவல் பண்றாங்க, அது போட்டு இப்படி போட்டுன்னா நீங்க இந்த மூணு சித்தரை உள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா எவன் பண்ணுனானோ அவனுக்கே போய் அடி. ஆமா, என்கிட்ட ஒரு பையன், பையன்னா என்னோட சின்னவன் தான், பட் பெரியவர். அவர் ஒரு சாக்கு கடையில வேலை பார்த்தார், கோணிப்பை தைக்கக்கூடிய வேலை பார்த்துட்டு இருந்தான். பட் அவனுக்கு அத்தை பொண்ணு இருந்தது. அந்த அத்தை என்ன பண்ணா, அந்த பொண்ணை இவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு அவ ஒரு கணக்கு வச்சுக்கிட்டே இவனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். இவனுக்கு அந்த அத்தை பொண்ணு மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல. வேண்டாம், சொந்ததெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இப்ப அத்தையெல்லாம் இருந்து எங்க வீட்டுக்கு என்ன செய்யறாங்க, எங்க வீட்டு கஷ்டத்தை பத்தி எல்லாம் நினைக்கிறது இல்ல, அவ பொண்ணையும் தந்து அப்புறம் என்னையும் கழுத்தி இது பண்ணிடுவான்ட்டு இவன் என்ன பண்றான், சொந்தத்திலே வேண்டாம், எங்கேயாவது வெளியில கிடைச்சா கட்டிக்கலாம். இப்ப எங்கிட்ட நல்லா பேசுவான். இப்ப என்கிட்ட ஜாதகம் கொண்டு வர கொஞ்சம் சொல்றீங்களா, எனக்கு வந்து ஆஹ் உள்ள அமையுமா வெளியே அமையுமா, அவருடைய கணக்கு சொந்தத்துல கல்யாணமா இல்ல வெளியில கல்யாணம் அமையுமான்னு. நான் என்ன உனக்கு எங்க அமையணும், இந்த ஜாதகத்துல ஜாதகத்தை விடியா, நீ எங்கிட்ட வந்த பிறகு ஜாதகத்தை பேசக்கூடாது. நான் காதலிச்சு கல்யாணம் நடக்குமா, வீட்டுல பார்த்தவங்களை கல்யாணம் நடக்குமான்னு எங்கிட்ட வந்து நீங்க கேட்க கூடாது. உனக்கு என்ன வேணுமோ அது தானா நடக்கும். நீங்க என்ன வேணும், சரணாகதி வேணும், வாய் பேசணும், சொல்ல கொடுத்த கூடாது. நீ ஜோசிக்காரன்ட்ட போனா வெளியே போனா கேட்கணும், மத்தவன்ட்ட கேட்கணும் இல்லையா? அந்த குரு பிரானுடைய நிறைத்தன்மையை காட்டுவதற்கு தான் சிவலிங்கத்தை கொடுத்தா. ஒரு சிவனை புடிச்சு வச்சுட்டா ஒரு லிங்கம் எல்லா வீட்லயும் பாருங்க, பூஜை எல்லாம் பண்ணும்போது முதல்ல மஞ்சள்ல கணபதி பிடிக்கிறேன்னு பாருங்க. அது கணபதி லிங்கம் எல்லாம் ஒண்ணுதான். அப்படி ஒரு குத்த அப்படி பிடிச்சு வைப்பாங்க. வச்சுட்டா அது வந்து எப்படி கல்லு மாதிரி அசையாது, ஆடாது, ஓடாது, எல்லாம் பண்ணா எதுவும் கேட்காது. ஆனா நம்ம சொல்றது பேசுறது எல்லாம் உள்வாங்கி கொண்டே இருக்கும். அதுல இருந்து கதிர் வரும். இப்ப நீங்க உண்மையிலேயே உருகி வேண்டுறீங்க, எங்க குடும்பம் இதுல இருந்து நல்லா இருக்கணும், என் கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும்னு அந்த மஞ்சளையோ அந்த சந்தனத்தையோ குடிச்சு லிங்க மாதிரி விநாயகர் மாதிரி வச்சுட்டு சொல்றீங்க இல்லையா, அது உள்வாங்கி கொண்டு உங்களுக்கு வரும். இப்ப ஐயர்கள்லாம் வைக்கிறது இருக்குன்னா அந்த பூஜையை நல்லபடி நடத்த முடிக்கணும், அதுவரை எந்த தடம் வரக்கூடாது. அதுக்குதான் உங்களுக்கு இல்ல, நல்லா சிந்திக்கணும். அவன் பண்ணக்கூடிய பூஜைக்கு அவனுக்கு தடை வரக்கூடாது, அவனுக்கு வேண்டியதெல்லாம் நீங்க குடுத்துறணும், பாதியில விட்டு ஓடக்கூடாது. அதுக்குதான் அவன் பாதுகாப்பாக வைக்கிறான். இது வந்து செக்யூரிட்டி சிஸ்டம். நல்ல ஞாபகம் வச்சுங்க. வழிபாடு வேற, ஞான பாதை வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. வழிபாடு என்பது நீங்க வந்து உங்க ஆத்தப்படியெல்லாம் ஓடுவது. ஆனா ஞான பாதையில ஓட்ட பாதையில் ஓடும். அது ஓட்ட பந்தயமோ ஓடாத பந்தயமோ ஓட்ட பாதையெல்லாம் போன அதை விட்டு மாறி போகக்கூடாது.
இப்ப என் ஃப்ரெண்டு கேட்டான், அத்தை வந்து என்ன தொல்லப்படுத்திட்டே இருக்கா, அவளுக்கு இந்த கோயிலுக்கு எல்லாம் போவாங்க, அந்த சாமியா சாமியாடிகள்ட்ட எல்லாம் அங்க போய் ஏதாவது செய்து கீது வச்சிருவாளான்னு உயிருக்கு பையனை இவங்க அம்மா சொல்லியிருக்கா, நீ அடிக்கடி அத்தை வீட்டுக்கு போகாதடா எப்பவுமோ, ஏன்னா அங்க வீட்டுல எல்லாம் தொங்கும், தேங்காய் தொங்கும், துணி தொங்கும், எல்லாமே சாமிகள்கிட்ட பண்ணி வந்து போப்பா. உனக்கும் என்ன பண்ணுவா, ஏதாவது பொடிகளை போட்டு பொண்ணை மயக்கி பொண்ணை கட்டி கொடுத்துருவாடான்னு இவனுக்கு அம்மா சொல்லி. இவன் என்கிட்ட வந்து சொன்னான், அப்படிலாம் நடக்குது வாய்ப்பு கொடுத்துறான். கண்டிப்பா எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு. மணி மந்திரம் தந்திரம் யந்திரம் எல்லாம் உண்டு. ஆனா அது யார் யார தொடும் அது வரை. இப்ப நீங்க ஒரு பேப்பர் இருக்கு, ஒரு பேப்பர் இப்படி புடிச்சிட்டு இருக்கிறீங்க, இங்க இருந்து ஒரு குச்சியை வீசுனீங்கன்னா பேப்பரை குத்திட்டு போகும். இதே இது ஒரு ஸ்லேட்டை புடிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு கல் ஸ்லேட்டை புடிச்சிட்டு இருக்கீங்க, குச்சியை போட்டா குச்சி தான் ஒடிஞ்சு கீழே விழும் இல்லையா? அதை கிழிச்சிட்டு போக முடியாது. ரெஃப்ராக்ஷன் ரிஃப்ளெக்ஷன் இருக்கு இல்லையா? ரெஃப்ராக்ஷன் வந்து அது உள்ள பூந்து தாண்டி போகும், ரிஃப்ளெக்ஷன் திருப்பி வந்துடும். ஏன்னா அது அதை உள் வாங்காது, உள் வாங்கினா தானே தாண்டி போறது, இது திருப்பி அடித்து விடும். அதான் நான் சொன்னேன், தெய்வீக லைன்ல ஞான லைன்ல போகக்கூடியவங்களுக்கு இந்த ரிஃப்ளெக்ஷன் ஆற்றல் கூடுதலாக இருக்கும். இப்போ யார வந்து நோய் தாக்கம் திருஷ்டி தாக்கம்னா ரிஃப்ளெக்ஷன் உள்ளவங்களுக்கு அது உங்களுக்குள்ளே பூந்துரும். உள்ள பூந்துச்சுன்னா அவ்வளவுதான், பாடா பட்டம் பா நல்லா புடவை கட்டிட்டு வெளியில போவாங்க, வந்து படுத்தாங்கன்னா நாலு நாள் தலை சுத்து, எந்திரிக்க முடியாது, வாமிட்டு, என்ன கண் வேற ஒண்ணுமே இருக்காது. எல்லாரு கண்ணையும் இங்க பொத்தியா வச்சுக்க பார்த்தா போதும், அவ்வளவு ஆற்றல் வந்துட்டு இருக்கு. நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த கண் ஆற்றல் இவ்வளவு இருக்குல்ல, இதை வச்சு கடன்காரங்களெல்லாம் வீட்டுங்களேன், பேங்க்ல போய் அப்படியே மேனேஜர் கவுத்து கவுத்து பணம் வாங்கிட்டு வாங்களேன், நல்லதுக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க, கெடுக்கிறதுக்கு தான் பண்ணுவோம். ஏன்னா நம்மள்ட்ட வந்து இன்னும் அந்த தன்மை தெரியல. எப்படி அம்பு எல்லார் கையிலும் தான் இருக்குது. அர்ஜுனன் கையில இருக்க அம்புக்கும் ஆஹ் கர்ணன் கையில இருக்க அம்புக்கும் வித்தியாசம் உண்டு இல்லையா? எல்லாரும் அம்பு தான் விடுறாங்க. ஆனா அவன் அம்பை விட்டான்னா, ராம அம்பு விட்டான்னா அந்த அம்பு போயிட்டு அவங்கள குத்திட்டு அதுக்கப்புறம் கடல்ல போய் அது குளிச்சுட்டு தன்னை சுத்தப்படுத்திட்டு இவன்ட்ட வந்து சேருமா. எப்படி இருக்கு? அவன் எங்க இருந்தாலும் அவனை குத்தி அப்படி பின்பக்கமாக போய் அது கடல்ல போய் முங்கி அந்த ரசத்தெல்லாம் சுத்தப்படுத்திட்டு மீண்டும் இவருடைய அம்பராதூர்ல வந்து ஒளி. அவரிடமே வந்து அந்த மாதிரி ஒரு வரம் அவர்கிட்ட இருக்கு. அதனால்தான் வாலி பயந்தான். வாலிய நேரம் குத்திட்டாரு, ஆனா வாலிக்கு பலம் உண்டு. கையில புடிச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறான். அம்பு நான் போறேன் விடு விடு விடுங்குது, இவன் விடமாட்டேன் விடமாட்டேன். ஏன்னா இவனுக்கு நிறைய கிளியரன்ஸ் இருக்கு, இந்த ஐயப்பாடுகள் ஐயம் செய்யணும். அப்ப அதை எப்படி இருந்தா அப்படி புடிச்சு வச்சுக்கிட்டு வேதனை தாங்க முடியல, யார் இது விட்டது? ஏன்னா அவன்கிட்ட எல்லாம் வந்தா வெளியில தள்ளிடும், ஆனா இவனை குத்திட்டு போகும் நிக்கு. அப்பதான் பாக்குறான், பார்த்தா யாரு மறைஞ்சு நிக்கிறது யாருன்னு சொன்னா ராமன்.
இவனுக்கு தாங்க முடியல. ராமா நீனா, நீ கேட்ட உயிரையே தந்துருவானே. இந்த துரோகிகளுக்கு அதான் தெரியல. உண்மையை சொன்னா அவங்களுக்கு வேண்டியதை செய்வாங்க, மறைஞ்சு நின்று ஏமாத்தி வாங்கி அது அந்த கர்மா போற, அது அழிஞ்சு போறதுக்காக. இவன் கேட்கிறான், நீ கேட்ட உயிரையே நான் தருவானே, அதுக்கு நீ மறைஞ்சு நின்று விடணுமா அப்படின்னு இந்த இதை குடிச்சுக்கிட்டே இருக்கான். ராமனால பேச முடியல. இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில உன் ஆசை அதுவா இருந்தா அதுவே நடக்கட்டுன்னு கை எடுத்தான். அம்பு குத்தி போயிடுச்சு. வாலி இறந்து விட்டான். அம்பு என்ன பண்ணுச்சு, அப்படி போய் கடல்ல போய் முங்கி கங்கையில முங்கிட்டு மீண்டும் அவன்கிட்ட வந்து அவன் இதுல சேர்ந்துட்டுன்னு வரலாறு. இப்ப நம்ம நண்பர் கேக்குறார், எங்க அம்மா சொன்னா எங்க அத்தை வந்து அவ பொண்ணை கட்டிக்கிறதுக்காக ஆஹ் ஏதாவது மந்திரங்கத்திரம் பொடி கிடி ஏதாவது செய்து தருவாளான்னு. நீ நேர்ல போனா உனக்கு தருவா, போகலைன்னா செய்து அனுப்புவான். யார்கிட்டன்னு ஆளே வேண்டாம்பா, நீ எங்க இருந்தாலும் அது ஒண்ணு வரும். நீ சாக்கு கடையில சாக்கு கோணி பை பின்னிக்கிட்டு இருந்தாலும் அங்கேயும் வந்துரும். நான் இருக்க இடம் வேற வீடு, ஏன் இது வந்து பூமிக்குள்ளதானே இருக்க. மந்திர பவரை பொறுத்த அளவு, மந்திரவாதியினுடைய தன்மையை பொறுத்து அது எவ்வளவு பாசம் போல இருபது கிலோமீட்டர்லயும் போகும், தொள்ளாயிரம் கிலோமீட்டர்லயும் போகும் இல்லையா? அவனுடைய மந்திர சக்தியை பொறுத்து. பயந்துட்டான் அவன், எங்க அத்தை பண்ணி விட்டா என்னைய வந்து கண்டிப்பா சேரும். இப்ப நான் அதுக்கு என்ன பண்ணணும்? பரிகாரம் இருக்கான்னா பரிகாரம் நிறைய இருக்கு, அதில் உடைய கிட்ட சொல்லிட்டு இல்ல. இப்ப நான் பாத்துக்கிறேன், நீ என்ன பாப்பேன்? அவன் நடக்கிறதெல்லாம் நீ பாத்துட்டு இருந்தா வலி எனக்கு இல்லாம. நான் பாப்பேன்னு சொன்னா அவன் என்ன நினைச்சிட்டான்னா, அவனுக்கு வரதெல்லாம் நான் பாத்துக்கிட்டே போய் ஜஸ்ட் சீன் நினைச்சிட்டான். நான் பாப்பேன்னு சொன்னா I will take கேர்னு அர்த்தம், பயப்படாத. அப்ப எனக்கு எப்படி தெரியும்? ஒண்ணு பண்ணு. அப்ப கண்ணை பத்தி பார்த்தேன், அவ எப்ப பண்ணுவான்னு. அவ வந்து ஒரு வெள்ளிக்கிழமை மந்திரவாதியை சொல்லி வச்சு, அந்த வெள்ளிக்கிழமை வந்து அதை கொடுத்துட்டான்னு சொன்னா, அந்த மந்திரவாதி ஏவி விட்டான்னா இந்த பையனுக்கு நைட்டு வீட்டுல தூக்கம் வராது. இவன் என்ன பண்ணுவான், அத்தை வீட்டுக்கே காலையில எழுந்து போய் கதவை தட்டுவான். அங்க சாப்பிடுவான், அங்க படுப்பான், அங்கேதான் இருப்பான். ஒரு வாரம் அங்க இருக்கும்போது அத்தைக்காரி என்ன பண்ணிடுவா, கிளீன் அவுட்ங்கிற மாதிரி ரெண்டு வரையும் சேர்த்து வச்சு விட்டுருவான். உன் பையன் தான் வந்தா என் பொண்ணை கெடுத்தான்னு நாலு பேர்ட்ட சொன்னா கட்டி வச்சுருவாங்க, ஈஸியா போயிடுவான். இவனுதான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா பொய் சொல்றதுக்கு தைரியமாக தானே இருப்பாங்க. அவன் அந்த பிளான் போட்டான். புரிஞ்சுதா?
இப்படி எல்லாம் பண்ண அவ பொண்ணெல்லாம் நான் வச்சு வாழ மாட்டேன் ஆக மாட்டேன். அதெல்லாம் ஒண்ணு உனக்கே தெரியாது இப்படி நடந்திருக்குதுன்னு தலையை ஆட்டிட்டே போவேன். இந்த மந்திரம் செய்து வச்சிருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மூஞ்ச பார்த்தாலே தெரியும், தலை தொங்க போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. யாரா இருந்தாலும் ஏத்து பார்க்க மாட்டாங்க, நேரம் பார்க்க மாட்டாங்க. கேள்வி கேட்டா பதில் உடனே வராது, மூளையை மயக்கி இருக்கும். அதனால புரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த செம்மலையாடு மாதிரி முடிஞ்சு போச்சு. அந்த அவங்களுடைய சு சுய சிந்தனை அச்சுத்தம். பையன் பயந்துட்டான். அப்ப என்ன வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பண்ண போறாள்னு. அப்ப அதை நிறுத்த முடியாது, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்களா அது அவங்க கர்மம். நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம், நம்மளை நாம பாதுகாப்போம். என்ன பாதுகாக்கலாம்? நான் பாத்துக்கிறேன். இப்போ போயிட்டான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பயந்துட்டே படுத்துருக்கான் அவங்க வீட்டுலதான். அவன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் பதினோரு மணி வரை மந்திரவாதி வீட்டுல இருந்து எல்லாம் பண்ணி அவங்க ஏவெல்லாம் செய்து ஒரு துணியில பண்ணி அந்த துணி கொடியை கொண்டு வந்து இவங்க வீட்டு வாசல்ல போட்டுட்டு அவன் அவங்க வீட்டுக்கு போயிட்டான். யாரா? அச்சாக்காரி அப்பாவுக்கு கூட பிறந்தவன். வெளியில உள்ளவங்க செய்யறதை விட சொந்தக்காரங்க தான் உடனே ஆப்பு வைப்பாங்க இல்லையா? வச்சுட்டான். இவன் படு காலையில எந்திரிச்சு நேரம் எங்க வீட்டுக்கு தான் வந்தான். என்னடா நேத்து நைட்டு தூங்கவே இல்லை. அம்மா எப்படி தூங்க விட்டுருக்கோம், எப்படி தூங்க விட்டுருக்கோம்? ஏன்னா நேத்து அவ பண்ணாங்க பண்ணாங்க நேத்து நைட்டே பண்ணிட்டாங்க. நீ என்ன பண்ணு, இப்ப நேரா போ, உங்க வீட்டு வீடு, அவங்க வீடு வந்து வடக்கு பார்த்த வீடு. அந்த வடக்கு பார்த்த வீட்டுல வாயு மூலையில பொண்ணு அவ வந்து போட்டு போயிருந்தான். சின்ன சிவப்பு துணி பிளவுஸ் பீட்டு அது கிடக்கு. நீ போய் பார்த்தேன்னா காலையில தெருவெல்லாம் கூட்டுறதுக்குள்ள பார்த்தா பார்த்துட்டு வந்து தொடாத தொற்றாத. நேற்று பதினொன்றரை மணிக்கு அவங்க போட்டுக்கிட்டு அந்த அம்மா போயிரு. ஆனா இன்னும் அங்கதான் கிடக்குதுங்க. உடனே ஓடுறோம். ஓடி போய் பார்த்தா அந்த வாயு மூலைக்கு வடமேற்கு மூலை அந்த ஓ ஓரத்துல வெளியில ஒரு சின்ன சிவப்பு பிட்டு துணி கிடக்கு. பயந்துதான் அப்படியே இருக்குது. ஓகே, நேற்றுலயும் கிடையாது, இன்னைக்கு தான் நேற்றான போட்டா என்ன நடக்கும்? நீங்க வந்து சொன்னேன் இல்லையா? ஆமா, இப்ப உனக்கு நான் அதை காட்டி கொடுத்துட்டேன். அவ செய்தான்னு எப்படி நம்புறதுன்னு இப்ப பாத்துட்டல்ல. இப்ப அது என்ன பாதிக்கும்னா, ஒண்ணு அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லும், ஒண்ணு அறியாமலேயே அத்தை வீட்டுக்கு போகணும்னு சொல்லும், அத்தை பசிக்குதுன்னு சொல்லும். அத்தை உனக்கு என்ன பண்ணுவா, கொண்டக்கடலையில ஆஹ் இட்லி கொண்டக்கடலை சுட்டு வச்சு தருவா, அதுல கொஞ்சம் விபூதி போட்டிருப்பா. நீ திங்கணும். அன்னைக்கு வேலைக்கு போயிட்டா அவ வீட்டுக்கு தான் போவோம், உன் வீட்டுக்கு வரமாட்டேன். இதுவரை பேசாத உன் அத்தை பொண்ணு பார்த்து பேசணும்னு தோணும்.
சொல்லுவாங்கல்ல, கிறுக்கு பிடிச்சிட்டு அவனுக்கு ஏதோ மந்திரம் வச்சுட்டாங்கன்னு, அந்த மாதிரி கேஸ். இவன் என்ன பண்ண பின்னாடியே சுத்துவாரு, போச்சு உன் லைஃப். அழுதுதான், எனக்கு வேணும் கல்யாணமே நான் பண்ணாம இருந்தா பார்க்கல, அந்த பொண்ணு எனக்கு வேணும். ஒண்ணும் கவலைப்படாத, எப்ப வேலை செய்யுன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அது அவர் இருபத்தி நாலு மணி நேரம் உரு கட்டியிருக்கார். அதனால நேற்று பதினொன்றரை மணிக்கு போட்டிருக்கு இல்லையா, நாளைக்கு பன் பதினொன்றரை மணியில இருந்துதான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்ப நீ அங்க போகணும். இப்ப நான் என்ன பண்றேன்னா அந்த பொண்ணை உன் வீட்டுக்கு வர வைக்க. என்ன பண்ண பைத்தான், நான் போனாலாவது பரவாயில்லையா, அதை எங்க வீட்டுல கொண்டு உட்கார வச்சுட்டு எங்க அம்மா காரியெல்லாம் என்ன பண்ணிடுவா, அப்பா காரெல்லாம் ஒரு சமைஞ்ச பொண்ணு வீட்டுக்கு வந்தோடனே அது உள்ள உட்கார வச்சிருவாங்களே, அது இதை விட வம்பு இல்லான்னு. அப்போ ஒண்ணு பண்ணுவோம், உங்க அத்தையை வர, எப்படி நீ ரெண்டு நாள் அங்க போய் நிக்கணுமோ அதை போல உங்க அத்தை தலையை விரிச்சிட்டு உங்க வீட்லயே வந்து நிப்பா. ஏன்னா இவங்க அம்மா தான் உங்க அத்தைக்கு பிடிக்காது. அப்ப ரெண்டு பேரையும் கொஞ்சம் கிளாஸ் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை பண்ணி அனுப்பிடுவோம். அவ பண்ணது தன்வினை தன்னை சொல்லும். அவ என்ன பண்ணாலும் அது அவளுக்கே வர வச்சிடலாம். முடியுமா பாரு, நாளைக்கு பாரு, பதினொன்றரை மணிக்கெல்லாம் போட்டா நாளைக்கு இன்னைக்கு நைட், நேற்று பண்ணது இல்லையா, இன்னைக்கு நைட்டு பதினொன்றரை மணிக்கு உங்க அத்தை வந்து உங்க வீட்டு கதவை தட்டிங்க. திறக்கலாமா திறக்க கூடாதா? அதெல்லாம் உங்க அம்மா உங்க அப்பா பத்தி ஒண்ணு மாடா, நீ கம்முன்னு. பதினொன்றரை மணிக்கு வந்துட்டான், கதவை தட்டிட்டு அவங்க அப்பாவுக்கு தங்கச்சி, அவங்க அம்மாவுக்கு பிடிக்காத அவளை. கதவை தட்டிட்டு வந்து பதினொன்றரை மணிக்கு அவங்க அப்பா அம்மா அம்மா என்னம்மா, இவ அம்மாவுக்கு பிடிக்கல, இவ என்ன ராத்திரி பதினொன்றரை மணிக்கு கதவை தட்டிட்டு தெரியுதா? ஆனா அவ அவளை திட்ட, அவ திட்ட உடனே இவ திட்ட, ரெண்டு பேருக்கும் பயங்கரமான குடுமி சண்டைகள் வந்துச்சு. அவங்க அப்பா தடுக்கிறாரு, எல்லாம் தடுக்கிறாரு, குடிச்சு தள்ளி இந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே தள்ள, அவ வெளியில போய் நின்னு திட்டி கோவிச்சுட்டு, என் பொண்ண வந்து உன் பையன் தரவே மாட்டேன் இவ கேட்ட, யாரு கேட்ட கழுது? அவ மனசுல நினைச்சிட்டு இருக்கா கொடுக்கணும்னு. இப்ப அவ மனசுலயே இவனுக்கு கொடுக்க கூடாதுன்னு என்ன வந்துச்சு. புரிஞ்சு போச்சா? எதை அவ இம்ப்ளிமெண்ட் பண்ண நினைச்சாலோ அதை அவளுக்கு அகைன்ஸ்டா மாத்தி விட்டேன். ஒரே நிமிடம் நைட்டு பயங்கரமான தகராறா எல்லாம் போயிருக்குது. இப்ப மறுநாள் வந்தான், அண்ணன் இப்படிலாம் பண்ண முடியுமா அண்ணன், நடந்துதா இல்லையா? இனிமேல் நாங்க போய் பொண்ணு கேட்டா கூட அவ தரமாட்டான், இதுதான் எனக்கு வேணும்னு.